தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வரும், நாளைக்கு வரும், எப்பதாங்க வரும்? இல்ல எப்பவுமே வராதுங்க, பிஜேபி இதெல்லாம் செய்யவே மாட்டாங்க, சாத்தியம் இல்ல, கவர்மெண்ட் பயப்படுது இதெல்லாம் கொண்டு வர்றதுக்கு, இப்படியெல்லாம் வந்து மக்கள் பேச ஆரம்பிச்சாங்க. எல்லோரும் வந்து எப்ப வரும் எப்ப வரும்னு எதிர்பார்த்து கொண்டிருந்த விஷயம் இந்த சிஏஏ சட்டம், சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், குடியுரிமை திருத்த சட்டம். இந்த சிஏஏ என்பது எப்பொழுது கொண்டு வரப்படும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதற்கான பதிலை amitshah அவர்கள் சொல்லிவிட்டார். சரியான நேரத்தில், அதாவது இந்த நேரத்துல தான் நாங்க இந்த சிஏஏ சட்டத்தை கொண்டு வர போறோம் அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. amitshah அவர்கள் இந்த சிஏஏ சட்டம் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் என்ன பேசினார், அது மட்டும் இல்லாம இந்த சிஏஏ சட்டம் எந்த நேரத்தில் கொண்டு வரப்படும், அதே போல இந்த சிஏஏ சட்டம் தொடர்பாக பொதுமக்களிடையே தவறான கருத்துக்களை இந்த எதிர்கட்சிகள் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. சிஏஏனா தவறானது அப்படின்னு சொல்லி இல்லாத பொய்களை எல்லாம் சொல்லி மக்களை குழப்பி வச்சிருக்காங்க. இதுல இதுல வந்து மக்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படிங்கிறதையும் தெளிவா நாம எடுத்து சொல்ல போறோம். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். முதல்ல இந்த சிஏஏ சட்டம்னா என்ன அப்படிங்கறத பார்க்கணும். சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் பில் அப்படிங்கிறது குடியுரிமை திருத்த சட்டம். இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா மக்கள் தொகை அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த மக்கள் தொகை அதிகமாயிட்டு இருக்கு. மக்கள் தொகை திடீரென ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல ரொம்ப அதிகமா ஏறுச்சு. அதாவது இந்த எழுபதுகளுக்கு பிறகு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளுக்கு பிறகு அந்த தொண்ணூறுகள் காலகட்டத்துல தான் மக்கள் தொகை இன்னும் அதிகரிச்சது இந்தியாவுல. இதற்கு ஒரு சில ஒரு சில அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க, அல்லது நம்ம நாட்டை பற்றி நன்றாக தெரிந்தவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வங்கதேச குடியேறிகள் அதிகமாக இங்க குடியேறி இருக்காங்க. பங்களாதேஷ்ல இருந்தும் பாகிஸ்தானிலிருந்தும் ஆப்கானிஸ்தானிலிருந்தும் திருட்டுத்தனமா இந்தியாக்குள்ள நுழைஞ்சவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல வந்திருக்காங்க இந்தியாக்குள்ள. அவங்கெல்லாம் இங்க வந்து அவங்களுடைய மக்கள் தொகை அப்படிங்கிறது இங்க இந்தியாவுல அதிகமாயிருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. இது உண்மையா அப்படின்னு பார்க்கும் பொழுது உண்மைதான். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் வரைக்கும் இந்தியாவோட மக்கள் தொகை, அந்த மக்கள் தொகை உயர்ந்த விகிதம், அதற்கு பிறகு இந்த வங்கதேச போர் வந்தது இல்லையா, பங்களாதேஷ்னு ஒரு நாடு உருவாச்சு. அந்த டைம்ல, அந்த வார் டைம்ல கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பேர் வங்கதேச முஸ்லிம்கள் ஒன்றரை கோடி பேர் இந்தியாக்குள்ள வந்திருக்காங்க. அப்படி வந்தவங்க அனைவருமே இந்தியாவுல தங்கி செட்டில் ஆயிட்டாங்க. இங்கேயே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்திய இந்திய மக்களா மாறி வாழ்ந்துட்டு இருக்காங்க. சோ இவர்களினுடைய மக்கள் தொகை என்பது பல கோடிகளை தொட்டு விட்டது என்று சொல்கிறது ஒரு கருத்து கணிப்பு.
சரிங்க, இப்ப அவங்க இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இங்க இந்தியாவுல நடக்கக்கூடிய பல்வேறு குற்ற சம்பவங்களுக்கு இந்த வங்கதேசத்திலிருந்து இங்க வந்த அகதிகள் இருக்காங்க இல்லையா, அங்க வந்து போர் நடந்துட்டு இருந்த டைம்ல உள்ள வந்தாங்க இல்லையா, இவங்க தான் காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. இதை தான் வந்து மத்திய அரசாங்கமும் இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. காவல்துறையில வந்து பாத்தீங்கன்னா இவங்க மேல நிறைய வழக்குகள் இருக்கு. அதுவும் இல்லாம வந்து இப்ப சமீபத்துல இந்த C A A சட்டம் அமல்படுத்தப்படும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சென்ட்ரல் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணப்போ அப்போ ஒரு மிகப்பெரிய போராட்டம் ஒன்றை எதிர்கட்சிகள் தூண்டி விட்டாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த வங்கதேச முஸ்லிம்கள் இந்தியா முழுவதும் பல்வேறு நகரங்கள்ல போராட்டம் செய்து பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தார்கள். அதுவும் இந்த வடகிழக்கு மாநிலங்கள், அப்புறம் வந்து வெஸ்ட் பெங்கால், இந்த ஏரியாவிலலாம் பாத்தீங்கன்னா இந்த வங்கதேச முஸ்லிம்கள் அதிகமா பேருந்துகளை கொளுத்துறது, ரயிலை கொளுத்துறது, பொது இடங்களை வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமான அலுவலகங்களை கொளுத்துறது அப்படின்னு வன்முறையில ஈடுபட்டாங்க. இந்துக்கள் மேல தாக்குதல்லாம் நடத்த ஆரம்பிச்சாங்க. இது வந்து வடகிழக்கு மாநிலங்கள்ல நடந்தது. இந்த வடகிழக்கு மாநிலங்கள்ல அதிகமாக பங்களாதேஷ்ல இருந்து அந்த எல்லை வழியாக ஈஸியா ஊடுருவினாங்க. சரி, இவங்கெல்லாம் எப்படித்தான் இங்க உள்ள வந்தாங்க, இந்தியாக்குள்ள எப்படி உள்ள வந்தாங்க, அந்த அளவுக்கு இந்தியா வீக்கா இருந்துச்சா அப்படின்னு கேட்டா ஆமாங்க, காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இந்தியா என்பது மிகவும் பலவீனமாக இருந்தது. அதாவது இரண்டாயிரத்தி பதினாலில் நரேந்திர மோடி அவர்கள் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகுதான் வங்கதேசத்தை சுத்தி அனைத்து எல்லைகளும் கம்பி வேலிகள் போடப்பட்டு பாதுகாப்பு, அதாவது இந்த கம்பி வேலியால காம்பவுண்ட் அமைச்சாங்க, தடுப்புகள் அமைச்சாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி பதினான்கு வரை இந்தியாவுல வந்து இந்த பங்களாதேஷ் பார்டர்ல தடுப்பு வேலி அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஏன்னா இந்த பங்களாதேஷ் பார்டர்ல இருக்கக்கூடிய மக்கள், அப்புறம் அந்த பகுதிகளில் வேலை செஞ்சுட்டு தமிழ்நாட்டுக்கு வந்த தமிழர்கள், இவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இப்பவும் சொல்றாங்க, அந்த பங்களாதேஷ் பார்டர்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து வேலியே இருக்காதான். அந்த பாகிஸ்தான் பங்களாதேஷ், அந்த ஈஸ்ட் பாகிஸ்தான் வெஸ்ட் பாகிஸ்தான் போர் வந்தப்போ இந்த பாகிஸ்தானுடைய ராணுவம் வங்கதேச மக்களை ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க, கொல்ல ஆரம்பிச்சாங்க. இதனால உயிருக்கு பயந்து ஒன்றரை கோடி பேர் வந்து இந்தியாக்குள்ள வந்தாங்க. அவங்கதான் இப்ப இந்தியாவுல இருக்காங்க. இருந்தாலும் பங்களாதேஷ்னு ஒரு நாடு உருவானதற்கு பிறகும் அதற்கு பிறகும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்த கம்பி வேலி போடுறது வரைக்கும், நரேந்திர மோடி அவர்கள் வந்து வேலி போடுற வரைக்குமே கோடிக்கணக்கான மக்கள் வந்து பங்களாதேஷ்ல இருந்து இந்தியாக்குள்ள ஊடுருவி இருக்காங்க, இளைஞர்கள் ஊடுருவி இருக்காங்க. அதுதான் வந்து உண்மை. இதற்கு வந்து இந்த பங்களா பங்களாதேஷ்ல இருந்து வரக்கூடிய இந்த மக்களால இந்தியாவில் ஆபத்து அப்படிங்கிறதுக்கு நிறைய எடுத்துக்காட்டு இருக்கு, நிறைய காவல்துறை வழக்குகள் இருக்கு. இதுல குறிப்பிட்டு ஒரு வழக்கு சொல்லணும் அப்படின்னா, திருப்பூர்ல வந்து பூர்ணாதேவி என்ற ஒரு பெண், சரிங்களா, அந்த பெண்ணை பங்களாதேஷ்ல இருந்து வந்து திருப்பூர்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்த ஒரு இளைஞர் அந்த பூர்ணாதேவியை காதலிச்சு இங்க இருந்து இழுத்துட்டு ஓடிட்டான் பங்களாதேஷுக்கு. இந்த பொண்ணும் வந்து அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு இங்க இருந்து பங்களாதேஷுக்கு போயிடுச்சு. வீட்டுல பெத்தவங்க பேச்ச மதிக்கல, மதிக்காம அவங்க கூட ஓடி போச்சு. ஓடி போன பொண்ணு அதுக்கப்புறம் இவங்க கிட்ட கான்டாக்டே இல்லை. கான்டாக்டே இல்லாம சரியா ஒரு ஒரு வருஷம் கழிச்சு போன் மட்டும் வந்திருக்கு, உங்க பொண்ணு வந்து செத்து போயிட்டா அப்படிங்கறத மட்டும் சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்களால திருப்பூர்ல இருந்த அந்த பூர்ணாதேவியோட பெற்றோர்களால அந்த அவங்க பொண்ணை கடைசி வரைக்கும் பார்க்கவே முடியல. அந்த பொண்ணு எப்படி செத்துச்சு, ஏன் செத்துச்சு எதுவுமே தெரியல. அந்த பொண்ணை வந்து வீட்டுல இங்க இருந்து அழைச்சிட்டு போயிட்டு காதல் அப்படிங்கிற பேர்ல அழைச்சிக்கிட்டு பங்களாதேஷ் போயிட்டு அங்க வந்து அந்த பொண்ணை ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்காங்க, கொடுமைப்படுத்தி அடிச்சு கொன்னு இருக்காங்க அப்படிங்கிறது தான் அந்த பொண்ணோட அப்பா அம்மாவோட ஒரு கம்ப்ளைண்டா இருக்கு. இது வந்து இந்த பூர்ணாதேவி கேஸ் அப்படிங்கிறது வந்து வெளியே தெரிஞ்சது, வெளியே தெரியாம எவ்வளவோ இருக்கு. அந்த வடகிழக்கு மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய பல மாநிலங்கள்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த மாதிரியான பங்களாதேஷ் இளைஞர்கள் வந்து இந்த இந்தியாவுக்குள்ள இருக்கிற மாநிலங்களுக்கு வர வேண்டியது, வேலை செய்ய வேண்டியது, அங்க லவ்ங்கிற பேர்ல பொண்ணுங்களை அழைச்சிட்டு அவங்க ஊருக்கு போக வேண்டியது, அப்படி இல்லைன்னா இங்கேயே செட்டில் ஆகிட வேண்டியது. ஒண்ணு வந்து பொண்ணை இழுத்துட்டு போயிடுறானுங்க, இல்லைன்னா வந்து இந்தியாவில செட்டில் ஆயிடுறானுங்க. செட்டில் ஆயிட்டு குடும்பம் கூட்டிட்டு இங்கேயே வாழ்றானுங்க. இங்கேயே இருந்துகிட்டு இங்க இருக்கக்கூடிய மக்களோட வேலை வாய்ப்பை பறிக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா இங்க பங்களாதேஷ்ல இருந்து வந்த அந்த இளைஞர்கள் செய்யக்கூடிய வேலை என்பது இந்தியர்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை. இன்னும் சொல்ல போனா இந்தியாவுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து இருக்கக்கூடிய அந்த முஸ்லிம்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள், அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சிறுபான்மை சலுகைகளையும் இந்த வங்கதேச முஸ்லிம்கள் இங்கே பறித்துக் கொள்கிறார்கள். உண்மையான இந்திய முஸ்லிம்க்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளும் வேலை வாய்ப்பும் அவருக்கு அவர்களுக்கு செல்ல வேண்டிய உதவிகளும் இந்த சிறுபான்மை என்ற போர்வையில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய வங்கதேச முஸ்லிம்களுக்கு போய் சேருது. இதனால நஷ்டம் யாருக்கு அப்படின்னா இந்த இந்திய முஸ்லிம்களுக்கு தான். ஆக்சுவலா இந்த சிஏஏ சட்டம் அமலுக்கு வந்தால் இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு நல்லது, அதை தான் சொல்றோம். ஆனா அதை வந்து இவங்க இந்த எதிர்கட்சிகள் தவறா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்காங்க, முஸ்லிம்கள் கிட்டையும் தவறா சேர்த்திருக்காங்க. எல்லா முஸ்லிம்களையும் வந்து குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்து வெளியே அனுப்ப போறாங்க அப்படிங்கிற ஒரு தவறான விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கிடையாது. இந்த பங்களாதேஷ்ல இருந்து வந்த அந்த இளைஞர்களை இளம் இனம் கண்டுபிடிப்பது, அதற்கு பிறகு பார்டர் வழியாக திருட்டுத்தனமா உள்ள நுழைஞ்சு இங்க திருப்பூர் வரைக்கும் கன்னியாகுமரி வரைக்கும் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய வங்கதேச இளைஞர்கள் போலி ஆதார் கார்டு வச்சுக்கிட்டு போலி ஓட்டர் ஐடி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இங்க வேலை வாய்ப்பை அனுபவித்துக் கொண்டு சுகத்தை அனுபவித்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த வங்கதேச இளைஞர்கள் அவர்களை இனம் கண்டுபிடித்து அவர்களுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கப்படும். இதுதான் வந்து அந்த சிஏஏ சட்டத்துல சொல்லியிருக்காங்க. இப்பவும் நீங்க திருப்பூர் போனீங்கன்னா பெங்காலி அப்படின்னு பொய் சொல்லிக்கிட்டு நிறைய வங்கதேச முஸ்லிம்கள் இந்தியாக்குள்ள ஊடுருவுறாங்க. திருப்பூர் கோயம்புத்தூர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய இந்த டெக்ஸ்டைல் கம்பெனில அவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நான் இப்பவும் சொல்றேன், இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பாகிஸ்தான் பிரிவினைக்கு பிறகு இந்தியாவில் நிறைய முஸ்லிம்கள் இங்கேயே வாழ்ந்தாங்க. அவங்கள யாருமே சொல்லல, அவங்களுடைய வாரிசுகளையோ அவங்களுடைய வம்சத்தையோ யாரும் எதுவும் சொல்லல. ஆனா நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, பங்களாதேஷ்ல இருந்து ஒன்றரை கோடி பேர் உள்ள வந்தாங்க. அதற்கு பிறகும் பல கோடி பேர் வந்து திருட்டுத்தனமா இப்பவும் வந்துட்டு தான் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு இந்த கம்பி வேலி போட்டதுக்கு அப்புறம், பார்டரை சுத்தி கம்பி வேலி போட்டதுக்கு அப்புறம் யாரும் வந்து உள்ள நுழையல. அப்பயும் வந்து கம்பி வேலியெல்லாம் உடைச்சிட்டு இரவு நேரத்துல வந்து இராணுவத்தோட பாதுகாப்பையும் மீறி உள்ள நுழையிறவங்க எல்லாம் இருக்காங்களாம். சோ அந்த அளவிற்கு வந்து அந்த பங்களாதேஷ்ல இருந்து இங்க ஊடுருறவங்க அதிகமா இருக்காங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறு காலகட்டத்துல தமிழகத்தை சேர்ந்த ஒருத்தர், அவர் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து ஒரு சுற்றுலா பயணியா அங்க போயிருக்காரு. கல்கத்தா போயிருக்காரு. போயிட்டு அங்கிருந்து அந்த பங்களாதேஷ் பார்டர் பக்கம்லாம் வந்து சுத்தி பார்க்கறதுக்காக ஒரு குடும்பத்தோட போயிருக்காரு. போகும்பொழுது அங்க இந்திய ராணுவத்தினர் நிக்கிறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா பார்டர் வந்து அந்த கம்பி வேலி கிடையாது. இப்ப சர்வ சாதாரணமாக வங்கதேசத்திலிருந்து இந்தியாவிற்குள்ள மக்கள் உள்ள நுழையிறாங்க உள்ள நுழையிறாங்க. ஆனா இந்தியாவுல இருக்கிற மக்கள் அந்த பங்களாதேஷ் பார்டர் உள்ள நுழைய முடியல. அவங்க வந்து அங்க இப்ப ராணுவம் வந்து அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அவங்க ஏரியாக்குள்ள என்ன பண்ணிருக்காங்க, அந்த கம்பி வேலி போட்டு வச்சிருக்காங்க. சோ நம்ம பார்டருக்கும் அவங்க பார்டருக்கும் வந்து எப்படி வித்தியாசம் அப்படின்னா, நம்ம ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் கம்பி வேலி போட்டோம். ஆனா அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, எல்லைகளுக்கு நடுவுல இப்ப நமக்கு வந்து ஒரு பார்டர் இருக்கும், அதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் தள்ளி அவங்களுக்கு ஒரு பார்டர் இருக்கும், சரிங்களா? குறிப்பிட்ட மீட்டர் குறிப்பிட்ட கிலோமீட்டர் தள்ளி அவங்களுக்கு ஒரு கம்பி வேலி இருக்கும். சோ அந்த கம்பி வேலி வந்து அவங்க தெளிவா போட்டிருக்காங்க. அதை தாண்டியும் பங்களாதேஷ் மக்கள் இந்தியாக்குள்ள வராங்க, அவங்களுடைய ராணுவம் அதை தடுக்கல. அதே போல அந்த பங்களாதேஷ்ல இருந்து வரக்கூடிய மக்களை இந்திய ராணுவத்தாலையும் தடுக்க முடியல. ஏன்னா காங்கிரஸ் கவர்மெண்ட் இந்திய ராணுவத்தின் கைகளை கட்டி போட்டது, மக்கள் வந்து போகட்டும். அது மட்டும் இல்லாம இப்ப ராணுவத்தோட கண்ணுல படுறாங்க அப்படின்னா ராணுவத்தினர் என்ன பண்ணுவாங்க, திரும்பி போங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா அந்த கம்பி வேலி இல்லாததுனால ராணுவத்தினர் எல்லா இடத்துலயும் நிக்க முடியாது. சோ ராணுவத்தினர் இல்லாத இடமா பார்த்து கம்பி வேலி இல்லாததுனால ஈஸியா பங்களாதே பங்களாதேஷ்ல இருந்து மக்கள் உள்ள வந்துகிட்டு இருந்தாங்க இந்தியாக்குள்ள சர்வ சாதாரணமாக. இத வந்து அந்த சுற்றுலா பயணி, தமிழகத்திலிருந்து போன சுற்றுலா பயணி பார்த்துட்டு சமூக வலைதளத்துல அவர் வந்து கருத்துக்கள் எல்லாம் பதிவிட்டிருக்காரு. இந்த மாதிரி தான் வந்து நிறைய சம்பவங்கள் இந்தியாக்குள்ள நடந்துகிட்டு இருக்குங்க. அதனால இந்த பங்களாதேஷ்ல இருந்தும் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானில இருந்தும் திருட்டுத்தனமா உள்ள வந்தவங்க இவங்களுக்கு எதிரானதுதான் இந்த சிஏஏ சட்டமே தவிர மற்றபடி இந்தியாவுல பூர்வீகமாக இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதை வந்து முஸ்லிம் மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கான நல்லதை தான் வந்து கவர்மெண்ட் செய்யுது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சிறுபான்மை மக்களுக்கு, உண்மையான இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மை முஸ்லிம்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளும் உதவிகளும் வேலை வாய்ப்புகளும் இந்த வங்கதேச முஸ்லிம்களால் பறிக்கப்படுகிறது. இதை நான் ரெண்டாவது தடவை சொல்றேன் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக. இதெல்லாம் வந்து நிப்பாட்டணும். உண்மையிலேயே இந்தியாவில் இருக்கக்கூடிய உண்மையான பூர்வீக முஸ்லிம்கள் வந்து நிம்மதியா வாழணும் அப்படின்னா இந்த சிஏஏ சட்டம் வந்தா தான் நிம்மதியா வாழவும் முடியும். சரிங்களா? இப்ப வந்து உங்களுக்கு இந்த குடியுரிமை திருத்த சட்டம்னா என்னங்கிறது தெளிவா தெரிஞ்சிருக்கும். இதுக்கு மேலையும் இந்த காங்கிரஸ், திமுக போன்ற எதிர்கட்சிகள் முஸ்லிம்களோட ஓட்டுக்காக இந்த சட்டம் பற்றி தவறா உங்ககிட்ட வந்து சொல்றாங்க அப்படின்னா அதை நம்பாதீங்க. இப்ப நாம amitshah அவர்கள் சொன்ன விஷயத்துக்கு வந்துருவோம். amitshah அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, நாடாளுமன்றத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே இந்த C A A சட்டம் அமல்படுத்தப்படும், இதை யாராலும் தடுக்க முடியாது என்று நாடாளுமன்றத்தில் amitshah அவர்கள் சொல்லியுள்ளார். எதிர்கட்சிகள் வந்து கடும் அமளி, அது எப்படி நீங்க C A A சட்டத்தை கொண்டு வரலாம் அப்படின்னு இவங்க பயங்கரமா பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே C A A சட்டம் இந்தியாவில் அமல்படுத்தப்படும், அதனால வந்து இந்தியர்களுக்கு இது நல்ல விஷயம்தான் அப்படிங்கறத சொல்லிக்கிட்டு இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.